வணக்கம், big topic with Karthick MaayaKumar. முன்னாள் பிரதமர் rajiv gandhi அவர்கள் படுகொலை வழக்கு இருக்குல்ல, இது சம்பந்தமா கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்த, அது முப்பது வருஷங்களுக்கு மேல சிறையில் அடைக்கப்பட்டிருந்தாங்களே, அதுல எஞ்சி இருந்தவங்கள ஆறு பேரையும் இப்ப சுப்ரீம் கோர்ட் விடுதலை பண்ணிருக்கு. இப்பேற்பட்ட ஒரு தீர்ப்பு வரும்னு யாருமே எதிர்பார்க்கலங்க. ஏன்னா பல்கா எல்லாருமே விடுதலை பண்ணுவாங்கன்னு. ஆனா இப்ப அது நடந்திருக்கு. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க அந்த ஷோல பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். ஒட்டுமொத்த இந்தியாவையும் உலுக்கி போட்ட ஒரு வழக்கு தான் இவரோட மரண வழக்கு. இந்திய முன்னாள் பிரதமர் rajiv gandhi அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார்ல நம்ம தமிழகத்துல, அப்பேற்பட்ட வழக்கு. இந்த வழக்கு சார்ந்த விசாரணையோட நீட்சியா இருபத்தி ஆறு பேருக்கு சென்னை பூவிருந்தவல்லி தடா நீதிமன்றம் இருக்குல்ல, அந்த நீதிமன்றம் தூக்கு தண்டனையை விதிக்குதுங்க. யாருக்கு? இந்த இருபத்தி ஆறு பேருக்கு. இந்த இருபத்தி ஆறு பேர்ல தான் இந்த ஏழு பேர் இருக்காங்க பாருங்க, அவங்களும் அடங்குவாங்க. அண்ட் இந்த தண்டனை எதிர்த்து மேல்முறையீடு செய்யப்படுது. அப்ப விசாரிச்ச நீதிமன்றம் என்ன பண்ணுது, சரி ஓகே இருபத்தி ஆறு பேருக்கே வேண்டாம், நான்கு பேருக்கு மட்டும் தூக்கு தண்டனை அப்படின்னு தீர்ப்பளிக்கிறாங்க. அந்த நான்கு பேர் சாந்தன், murugan, நளினி, perarivalan. இதுக்கப்புறமா ரெண்டாயிரமாவது வருஷம் நளினியோட தூக்கு தண்டனை இருக்குல்ல, அதை ஆயுள் தண்டனையா நீதிமன்றம் குறைக்குது. அண்ட் ரெண்டாயிரத்தி பதினாலாவது வருஷம் perarivalan, சாந்தன், murugan இவங்க மூணு பேருக்கும் ஏற்கனவே விதிக்கப்பட்டுச்சு பார்த்தீங்களா தூக்கு தண்டனை அப்படின்றது, அது திரும்ப குறைக்கப்பட்டு ஆயுள் தண்டனையா மாற்றப்படுது. இதுக்கப்புறமா perarivalan சுப்ரீம் கோர்ட்ல ஒரு மனு தாக்கல் பண்றாரு. இது போல இந்த வழக்குல இருந்து என்னை முழுமையா விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. எங்க ஆரம்பிச்சிருக்கேன், முதல்ல தூக்கு தண்டனை வரைக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் ஆயுள் தண்டனையா குறைஞ்சி அதுக்கப்புறம் வழக்குல இருந்து ரிலீஸ் பண்ணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. இவர் கேட்டுக்கிட்ட அந்த விஷயம் சார்ந்து தமிழக அமைச்சரவையில தீர்மானம் கொண்டு வரப்பட்டுச்சு. இது போல ஏழு பேரையும், perarivalan மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்தமா சிறையில் இருந்துகிட்டு இருக்க முப்பது வருஷங்களுக்கு மேல சிறையில் இருந்துகிட்டு இருக்க ஏழு பேரை விடுவிக்கணும் அப்படின்ட்டு ஒரு தீர்மானம் கொண்டு வரப்படுது. ஆனா மத்திய அரசு அந்த தீர்மானத்தை கடுமையா எதிர்க்க ஆரம்பிச்சது. மத்திய அரசோட மாநில முகம் யாரு? கரெக்ட், ஆளுநர். ஆளுநர் என்ன பண்ணிருக்காப்புல, தமிழக அமைச்சரவையோட இந்த பரிந்துரை இருக்குல்ல, இதன் மீது நடவடிக்கை எடுக்காமையே காலம் தாழ்த்திட்டே போயிட்டு இருந்திருக்காரு. இது மிகப்பெரிய விவாத பொருளா மாறி இருந்துச்சு. என்னப்பா பதிலே சொல்லாம காலம் தாழ்த்திக்கிட்டு இருக்காருன்னு. இதுக்கு நடுவில் சுப்ரீம் கோர்ட் தலையிடுது, கண்டனம் தெரிவிக்குது. ஆளுநரோட அந்த செயல்பாடுக்கு கண்டனம். இதுக்கப்புறம் விட்டு வச்ச வேலைக்காவாதுன்னு சுப்ரீம் கோர்ட்டு நூற்று நாற்பத்தி ரெண்டாவது பிரிவுன்னு ஒண்ணு இருக்குங்க அரசியல் சாசனத்துல. இப்பேற்பட்ட ஒரு அதிகாரத்தை சுப்ரீம் கோர்ட் கையில் எடுக்குது. சுப்ரீம் கோர்ட்டுக்கே உண்டான ஒரு தனிப்பட்ட அதிகாரம், உச்சகட்ட அதிகாரம்னு சொல்லாத இந்த அதிகாரத்தை பயன்படுத்தி பேரறிவாளனை சுப்ரீம் கோர்ட் விடுதலையே பண்ணிடுச்சு. எப்படி வந்திருக்கு பாருங்க சைக்கிள் ஃபுல்லா. முப்பது வருஷங்களுக்கு மேல இவர் சிறை தண்டனை அனுபவிச்சிருக்காரு, அது ஒரு காரணம். இவர் நன்னடத்தைங்க, அதாவது எந்த அளவுக்கு இவங்க சிறைக்குள்ள நடந்துக்கிறாங்க இந்த விஷயத்தையும் பார்ப்பாங்க. அண்ட் கடைசியா இவருக்கு பரோல் கொடுக்கப்பட்டிருந்துச்சு பாத்தீங்களா, அந்த நேரத்தில் இவர் எப்படி செயல்பாடுகள் இருந்துச்சு, அந்த டைம்ல எதனா கேஸ் கீஸ் வாங்கினாரா, இது மாதிரி இந்த மூன்று விஷயங்களையும் வெரிஃபை பண்ணி தான் சுப்ரீம் கோர்ட் பேரறிவாளனை விடுதலை பண்ணி இருந்துச்சு.
இந்த விடுதலையை பார்த்த மற்ற ஆறு பேர் இருக்காங்களே, சிறையில் இருந்தாங்க பாருங்க, நளினி உட்பட, இவங்க தரப்புலயே மனு தாக்கல் பண்ணிட்டாங்க. இது போல perarivalan அவர்களை விடுவிச்ச மாதிரி எங்களையே விடுவீங்க, ஏன்னா நாங்களும் முப்பது வருஷங்களுக்கு மேல சிறையில் இருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு மனு தாக்கல் பண்ணிட்டாங்க. இந்த மனு கவாய் அவர்கள் தலைமையிலான உச்ச நீதிமன்ற அமர்வுல விசாரணைக்கு வருது. இதே கவாய் அவர்கள் தான் இதுக்கு முன்னாடி perarivalan விடுதலை பண்ணப்படுறதா ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டுச்சுல, அந்த நீதிபதிகள் கொண்ட அமர்வுலேயே இருந்தாப்புல. ஓகேவா? இந்த ரெண்டு மிகப்பெரிய ஹாப்பனிங்ஸா இருந்தும் ஒரு கனெக்டட் பாயிண்டா இருக்கிறது இந்த நீதிபதி கவாய் அவர்கள் தான். இந்த எஞ்சிய ஆறு பேரையுமே இந்த சுப்ரீம் கோர்ட் விடுதலை பண்ணுது அப்படின்ட்டு மிகப்பெரிய ஒரு பரபரப்பான தீர்ப்பை இப்ப வழங்கியிருக்கு நீதிமன்றம். நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறதா அந்த ஆறு பேர்: Nalini, Ravichandran, Murugan, Santhan, Robert Pius, Jayakumar. Okay, இந்த நூற்று நாற்பத்தி ரெண்டாவது விதின்னு ஒன்று சொன்ன பார்த்தீங்களா perarivalan விஷயத்துல, அதே விதியை பயன்படுத்தி தான் அவர் வழக்குல என்னென்ன தீர்ப்புகளை நீதிமன்றம் கொடுத்ததோ அந்த தீர்ப்பை ஒரு அடி கூட மாறாம அப்படியே அந்த ஆறு பேர் வழக்குலையும் நீதிமன்றம் பிரயோகிச்சிருக்கு. ஸோ இந்த நூற்று நாற்பத்தி ரெண்டு அப்படின்ற சிறப்பு மிகுந்த அதிகாரத்துல என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கு, சுப்ரீம் கோர்ட் இந்த அதிகாரத்தை வச்சு என்னென்னலாம் பண்ண முடியும் அப்படின்றத இப்போ முழுமையாக பார்த்துட்டு வாங்க. இதுல மொதல் அதிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வழக்குலேயோ இல்லைன்னா ஒரு விவகாரத்திலேயோ முழுமையான தீர்ப்பை உறுதி செய்யறதுக்காக எந்த உத்தரவையும் சட்ட விதிகளுக்கு அப்பாற்பட்டம் கூட பிறப்பிக்கிற அதிகாரம் உச்ச நீதிமன்றத்துக்கு இருக்கு. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, மத்திய அரசோ அப்படி இல்லைன்னா மாநில அரசோ உச்ச நீதிமன்றத்தோட உத்தரவை மதிச்சு நடக்கலை அப்படின்னாலோ அந்த உத்தரவை நிறைவேற்றலை அப்படின்னாலும் நீதிமன்றமே நேரடியாக உத்தரவை நிறைவேற்றலாம். இப்பேற்பட்ட அதிகாரமும் இந்த நூற்று நாற்பத்தி ரெண்டாவது விதியின் கீழே உச்ச நீதிமன்றம் வசம் இருக்கு.
இத்தனை வருஷமா முன்வைக்கப்பட்டு இருந்த கோரிக்கைக்கு இப்போ ஒரு விடிவு காலம் பிறந்திருக்கு. இன்னும் ஒரு வார காலத்துக்கு தமிழகத்துல இதை பத்தி தான் பல விஷயங்கள் பேசப்பட போகுது. அது எந்த மாற்று கருத்தை வேணாம். அப்பேற்பட்ட பரபரப்பான தீர்ப்பை தான் சுப்ரீம் கோர்ட் இப்போ வழங்கியிருக்கு இந்த நூற்று நாற்பத்தி ரெண்டாவது அரசியல் சாசன பிரிவின் கீழ். இந்த rajiv gandhi அவர்கள் கொலை வழக்கு சார்ந்து பல பேரும் பல கருத்துக்கள் தெரிவிச்சிருக்காங்க. அரசியல மூத்த தலைவர்களா இருந்தவங்களா இருக்கட்டும், இருக்கிறவங்களா இருக்கட்டும், எல்லாருமே கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அந்த வகையில நம்ம கிட்ட பல பேரும் பேட்டி கொடுத்திருந்தாங்க இந்த ஒரு குறிப்பிட்ட வழக்கு சார்ந்து. அப்ப நமக்கெல்லாம் இந்த வழக்கு சார்ந்து தெரியாத பல விஷயங்களை அவங்க நம்ம கிட்ட பகிர்ந்திருந்தாங்க. அப்பேற்பட்ட ஒரு ரீவைண்டு தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். trichy velusamy அவர்கள் இருக்காங்களே, congress ஐ சேர்ந்தவர் அவரு, அண்ட் அதே congress ஐ சேர்ந்த எஸ் எம் இதயதுல்லா அவர்கள் அண்ட் திமுகவோட முன்னாள் நிர்வாகி ks radhakrishnan அவர்கள், இவங்க மூணு பேரும் rajiv gandhi அவர்கள் கொலை வழக்கு சார்ந்த என்னென்ன விஷயங்கள்லாம் புதுசா சொல்லியிருக்காங்க அப்படின்றத முழுமையா கேட்டுவாங்க.
சார், இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராவது வருஷம் மே இருபத்தி ஓராம் தேதி மற்றவங்க மறந்தாலும் congress கட்சினால் சத்தியமாக மறக்கவே முடியாது. rajiv gandhi அவர்கள் நேசிக்கிற ஒவ்வொருத்தராலையும் மறக்கவே முடியாது. ஏன்னா அன்னைய நாள் தான் அவர் படுகொலை செய்யப்பட்டிருந்தார். அப்போ நடந்த ஒரு சின்ன விஷயத்தை நான் ரீகால் பண்ணிடுறேன். அதில் எதனா திருத்தம் இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக சொல்லலாம் சார். இன்றைய தலைமுறைக்கு என் கூடவே நீங்கள் போயிடலாம் எப்பவும் போல. இது போல் போரூர்லையும் பூந்தமல்லிலையும் பொதுக்கூட்டத்தில் rajiv gandhi அவர்கள் கலந்துக்கிறாங்க, பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து நேராக கிளம்பி ஸ்ரீபெரும்புதூர் போகிறாங்க. போன அந்த ஸ்பாட்டில் என்ன நடக்குதுன்னா, கோகிலான்னு ஒரு பொண்ணு வராங்க, கவிதையை வாட்சி காட்டுறாங்க அவர்கிட்ட. அவரும் நல்லா உச்சி முகர்றாரு, ஓகே நல்லா இருக்குமான்றாரு. அந்த நேரத்தில்
சல்வார் கமிஸ் போட்டிருந்த ஒரு பெண்மணி அவரோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அவங்க கீழே குனிஞ்சது தான் உடனே அங்கே பிளாஸ்ட் ஆகுது சார். இது வரைக்கும் கரெக்டாக சார்? ஓகே. பிளாஸ்ட் ஆன பிற்பாடு கரெக்டாக அடுத்த மாதமே, அதாவது இது நடக்கிறது மே மாதம், அதே வருஷம் நைன்டீன் நைன்டி ஒன்ல ஜூன் மாதம் என்ன நடக்குதுன்னா Perarivalan அரெஸ்ட் பண்ணுறாங்க. என்ன குற்றச்சாட்டுனா, அந்த சிவராசன் இருக்காப்புல இந்த வழக்கில் முக்கிய குற்றவாளியாக கருதப்பட்டவர், ஒன்பது வோல்டேஜ் இந்த அளவு கொண்ட ரெண்டு பேட்டரி செல்லை இவர் வாங்கி கொடுத்துருக்காரு. இதுதான் அவர் மேலே இருக்க குற்றச்சாட்டு. அப்போ போலீஸ் வந்து இவர் அரெஸ்ட் பண்ணுறப்ப வயசு பத்தொன்பது, யாருக்கு? Perarivalan உக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ஐம்பது வயசு ஆயிடுச்சு. அப்போ போலீஸ் என்ன சொல்லி கூட்டு போயிருக்காங்க, இதுமாரி அனுப்புங்கம்மா பையனை காலையில் அமுச்சு விட்டுறேன், ஜஸ்ட் ஒரு விசாரணை தான் சொல்லி கூட்டு போனாங்க. ஆனால் அமுச்சு விட்டுருக்கிறது முப்பத்தோரு வருஷம் கழிச்சு இப்போ தான். ஆனாலும் congress கட்சியினர் இப்போ வரைக்கும் எங்களுக்கு மனவேதனை இருக்க பையன், எங்கள் தலைவர் அந்தளவு வசதி பார்த்துட்டோம், நாங்களாம் அவ்வளோ சீக்கிரம்லாம் அந்த மனவேதனை விட்டு வரமான்னு தெளிவாக சொல்கிறீங்க சார். எனக்கு என்னன்னா, இவர் டைரக்டாக அந்த ஸ்பாட்டுக்கு போய் பிளாஸ்டை நடத்தலை, நேரடி தொடர்புன்றது இந்த நபருக்கு இல்லை. சட்டத்தின் பார்வையில் சந்தேகத்தின் பலனை குற்றம் சாட்டப்படுறது அறிவிப்பாங்க, இது நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அப்படி இருக்கிறப்ப இந்த ஒரு குற்றம் பண்ணாரு, பேட்டரி வாங்கி கொடுத்தாருன்னு சொன்னதுக்காக முப்பத்தி ஒரு வருஷம் ஆயுள் தண்டனை தாண்டி எங்கேயோ போகுது. இது நியாயமாக தான் கேட்குறேன்.
பேட்டரி இல்லைன்னா குண்டு வெடிக்குமா வெடிக்காதுன்னு உங்களுக்கு என்னை விட தடவியல் அறிஞர்களும் வெடிகுண்டு அறிஞர்களுக்கும் தெரியும். அதை நீங்கள் முடிச்சிட்டீங்க. இப்போ அவர் முடிச்சிட்டார், முப்பத்தோரு ஆண்டுகளை உடைய முடிச்சிட்டு இப்போ எல்லாம் நியாயமா என்று கேட்டால் இந்த நியாயத்தை நீங்கள் கேட்க வேண்டியது சட்டத்தை. அதற்கு பிறகு இருந்த பல ஆட்சிகள், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தமிழகத்திலே, அங்கே பாஜக ஆட்சி, அதே போன்று congress ஆட்சி. இது அல்லாமல் கோர்ட், அதாவது நீதிமன்றத்துடைய தகவல். நீதிமன்றத்தில் நீங்கள் கேட்கறதெல்லாம் உங்களை மாதிரி அறிவுபூர்வமான கேள்வி அங்கேயும் கேட்டிருப்பாங்க. அதனால திரு தியாகராஜன் அவர்கள் இந்த விஷயத்தில் நாங்கள் வந்து தவறு செய்திருக்கிறோம் என்று சொன்ன பிறகுதான் இவ்வளவு விஷயங்கள் நடந்துச்சு. எப்போ சொன்னார் தியாகராஜன்? ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு பிறகு. உங்களுக்கு ஆரம்பத்திலே இந்த பதிலை சொல்லியிருக்கணும். இந்த வரலாறு தெரியுமோ தெரியாத ஒரு வழ வழக்கில் சம் அந்த இது ஒரு இதை அதிகாரியாக இருந்தவர் சொன்னார், இந்த வழக்கில் Perarivalan மீது குற்றம் இல்லை, நாங்கள் வந்து தவறாக எழுதியிருக்கிறோம் என்று ஒரு வார்த்தையை சொல்ற பிறகுதான் இந்த விஷயத்தில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டது. அதனால இந்த விஷயத்தை பதினஞ்சு வரையும் கடத்தி கொண்டு போனது மட்டுமல்ல, இவருக்கு குற்றவாளியா இல்லையான்னு தியாகராஜன் சொன்னதை நீங்கள் நான் நம்ப முடியாது. நீதிமன்றங்களும் சிறப்பு நீதிமன்றமும் இவரை குற்றவாளி என்று சொன்ன பிறகு நீங்களும் நானும் இதை போஸ்ட்மார்ட்டம் செய்வது, அதை போய் நாம் வந்து அறுவை சிகிச்சை பண்ணுவது என்பது தேவையில்லாத இந்த இளைஞர்களை இன்றைக்கு நாம் கெடுப்பது போன்று இருக்கும்.
நம்ம இது போல் கடந்து போகிறதுனால தான் எல்லாத்தையுமே பசங்க தப்பாக புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும்.
உண்மைதான்.
நான் அதாவது நான்
நீங்க கேட்கிற கேள்வி நல்லது. இந்த கேள்வியில நான் வந்து நான் சம்பந்தப்பட்டவனாக இருப்பதால் நான் உங்களுக்கு இவ்வளவு பதில் சொல்றேன்.
ம் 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 அதனால தான் கேட்டேன் சார், வேற எதுவும் இல்லை.
சுப்பிரமணிய சாமி இன்றைக்கும் அவர் மீது எனக்கு மரியாதை இருக்கிறது, மதிப்பு இருக்கிறது.
மதிப்பு இருக்கு. அப்போ நீங்கள் சொல்கிறபடி பார்த்தீங்கன்னா rajiv gandhi அவர்கள் அசாசினேஷனில் இவருக்கு பங்கு இருக்குன்னு சொல்ல வரீங்களா?
மே மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ராஜீவ் கொலை நடக்குது.
மே மாதம் பதினெட்டாம் தேதி மாலையில் டெல்லியிலேருந்து ஒரு எனக்கு பேசுகிறார். நாளை காலைல சென்னை வர்றேன், ஏர்போர்ட்டுக்கு வந்துருங்கிறார். நான் என்ன நினைக்கிறேன்னா, அப்போ பல வேட்பாளர்கள் நிற்கிறாங்க, எல்லாம் நான் தான் பல பேரை நிறுத்தி வச்சேன். அவங்கெல்லாம் வந்து ஏதாவது உதவி பண்ணக்கூடாதுன்னு கேட்டுருக்கான். இவர் வர்றது அவங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணுறது தான் அவங்ககிட்ட கொடுத்துட போகிறாருன்னு நினச்சிட்டு வர்றேன். ஒரு வாடகை கார் எடுத்துகிட்டு வந்தேன், திரும்பி போக போகிறோன்னு வந்து இறங்கினேன். ஒரே ஒரு சட்டை வேட்டி எடுத்து வந்தேன். ஏர்போர்ட்லேயே குளிச்சுட்டு அதை மாற்றிக்கிட்டு நின்னேன். வந்தார். ரெண்டு பேரும் விஐபி ரூமில் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். பேசி வந்தவங்களாம் முடிச்சேன். சரி புறப்படுவோம் பண்ணார். என்னங்க நான் ஊருக்கு போக வேணாமா? ஊருக்கா? ஊருக்கு நீங்கள் எங்கே போகிறது? வாங்க டூர் இருக்குன்னாரு. விதி அங்கே தான் விளையாடுது. அதுவும் எனக்கு டூர் போகிறது தெரியாது. சரின்ட்டு என்ன டூருன்னு, இன்றைக்கி காஞ்சிபுரம் போயிட்டு கூட்டம் பேசுகிறோம், நாளைக்கு சேலம் கூட்டம், அதுக்கப்புறம் நீங்கள் ஊருக்கு போங்கன்னாரு. சரின்னு சொல்லி நான் வந்த காரில் அடுத்த நாள் போடுறதுக்கு உடை கூட என்கிட்ட கிடையாது. அதனால் அவன்கிட்ட சொல்லி அனுப்பிச்சு ஒரு பையனை அங்கேருந்து சேலத்துக்கு அடுத்த நாள் காலையில் ட்ரெஸ் கொண்டு வர சொல்லி அனுப்பிச்சிட்டு அனுப்பிவிட்டேன் காரை. அவரோடு போனோம். போகிற போது அந்த rajiv gandhi கொலை நடந்த இந்த இடத்துல ஒரு வளைவு இருக்கும், அந்த இடத்துல திரும்புகிறோம். அப்போ எங்கள் பக்கத்தில் ஐபிஐ சேர்ந்த ஒரு அதிகாரி இருந்தார். அவர் அப்போ மந்திரியாக இருக்கிறதுனால அவர் அந்த கூட வந்தார். என்னை பார்த்து, வேலுசாமி சார், இந்த இடத்துல தான் நாளை மறுநாள் rajiv gandhi கூட்டம்னாரு. ஒரே முள் புதராக இருந்துச்சு. என்ன சார் உளறீங்க, இது ஒரே முள் புதராக இருக்குது, இங்கே போய் கூட்டம்? இல்லை சார், இங்கே தான் கூட்டம். திரும்பி திரும்பி பேசிட்டு வந்தோம். எனக்கு சுப்பிரமணிய சாமியுடைய இயல்பான குணம் தெரியும். எதை பேசினாலும் அவர் அவருடைய கருத்தை சொல்கிறது அவங்க தயங்கவே மாட்டார். இவ்வளோ பேசிட்டு அவர் பேசவே இல்லை. டக்குன்னு அவர்கிட்ட, என்ன சார் இவர் சொல்கிறாரு, நீங்கள் மட்டும் சிரிச்சுட்டு வர்றீங்கன்னு. இல்லை வேலுசாமி, அவர் மணி சொல்கிறது உண்மைதான், இங்கே தான் நடக்க போகுதுன்னாரு. அவருக்கு தெரிந்த ஒன்றை அவ்வளோ நேரமும் சொல்லாமல் இருந்தது ஒரு புதுசு. ஆனால் எனக்கு அப்போ இதெல்லாம் தோணலை. இது ஆரம்பித்து அடுத்த நாள் காலையில் நடந்த ஒன்றை மட்டும் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நீங்கள் மற்றதெல்லாம் இன்னும் நிறையா இருக்குது. இரவு ஒரு மணிக்கு தான் வேலூரில் கூட்டம் முடியுது. அது முடிந்து அடுத்த நாள் காலையில் சேலத்துக்கு போகணும். காலையிலேருந்து நிகழ்ச்சி வச்சுருந்தாங்க. அதை போலவே முதல் நாள் கோயம்புத்தூர்லேருந்து வந்த மாதிரியே அவர் காரில் படுக்க வச்சுட்டு முன்னால் உட்காந்து போகிறேன். அங்கே இருக்க டிபி காலைல அஞ்சரை மணிக்கெல்லாம் போயிட்டோம். நாங்கள் போகும்போதே தகவல் சொல்லிட்டோம். அதனால் வேட்பாளர் பழைய எம்எல்ஏ ஜிஜி குருமூர்த்தி, நாமக்கல் நரசிம்மன், மேட்டூர் ரத்னவேலன், இது போல் ஒரு பத்து பதினஞ்சு பேர் இங்கே நின்றுட்டு இருந்தாங்க. வந்தோடனே அவங்ககிட்ட பேச சொல்லிவிட்டு நான் பல் விளக்குறது பேஸ்ட் பிரஷ் எடுத்து வெளியில் இருந்த மரத்தடியில் பல் பழகிட்டு இருந்தேன். ஒருத்தர் கோபால்னு சொல்லி துடுப்பதி கோபால், அவர் இறந்துட்டார். ஓடி வந்தார். என்னப்பா உங்க ஆள் இப்படி சொல்கிறாரு, என்ன ஏதாவது உதவி பண்ணுன்னு கேட்டால் நாலஞ்சு நாள் தான் தேர்தல் இருக்குன்றோம், நாலஞ்சு நாள் இருக்குல்ல, தேர்தல் நடந்தால் பார்ப்போம் அப்படின்னு. என்னையா சொல்கிற, உளர்ற, அப்படி எப்படியா சொல்லுவாருன்னு. அந்த நேரத்தில் வயதில் முதிர்ந்த அந்த ஜிஜி குருமூர்த்தி ஐம்பத்தி ஏழுலேயே அவர் எம்எல்ஏ இருந்தவர். அவர் அங்கேருந்து என்ன உரிமையோட, டேய் என்னடா உங்க சாமி இப்படி சொல்கிறான்.
என்னய்யான்னு, இன்னும் நாலு நாள் தான் தேர்தல் இருக்குன்னு சொன்னால் நாலு நாள் இருக்குல்ல, தேர்தல் நடந்தால் பார்க்கலான்னு சொல்கிறாரு. இப்போ தான் கோபால் சொன்னால் நான் நம்பலை, நீங்கள் சொன்னால் நம்பாமல் இருக்க முடியல இன்னும் உள்ளே போனேன். அவர் அதிலும் சிரித்து பேசிட்டு தான் இருந்தார். என்ன சார், என்ன இவங்க கேட்டாங்க, என்ன சொன்னீங்கன்னு. அது ஒன்றும் அவருக்கு தெரியல, அவர் அறியாமல் சொன்ன வார்த்தை. இன்னும் என்னன்னு கேட்டோன்னே இதை சொன்னேன். அவர் முகம் மாறுச்சு. என்னை கையை பிடித்து கொண்டு ஓரமாக அப்படி ஒரு செவுரு ஓரத்துக்கு போனார். ஒன்றும் இல்லை, நான் ஒன்றும் ஃபண்ட்ஸ் ஒன்றும் கொண்டு வரல, அதனால தான் அப்படி சொன்னேன். ஃபண்ட்ஸ் கொண்டு வரலன்னா என்கிட்ட சொன்னாலே அவங்க சமாதானமாக அவங்ககிட்ட சொல்லியிருப்பேனே. தேர்தல் நடந்தால் பார்க்கலான்னா அதுக்கு என்ன பொருள்? இல்லை இல்லை அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னார். அந்த தடுமாற்றம் பேச்சு இருந்தது. அதுக்கப்புறம் அவருடைய முகத்தில் மாறினது. அன்றைக்கு இரவு நடந்த பொதுக்கூட்டத்தில் வழக்கமாக அவர் எப்பவும் தெளிவாக பேசுவார், சிரிச்சுக்கிட்டே பேசுவார். அவர் வார்த்தைகள் சரியாகவில்லை, உழவுவார். அது இந்த மாதிரி பல சம்பவங்களை படம் வந்துச்சு. அதில் குறிப்பான ஒரு சம்பவத்தை மட்டும்தான் சொல்கிறேன். இது மாதிரி அந்த சம்பவங்கள் இது முடிந்ததற்கு பின்னால் தான் இதனுடைய தொடர்பானது தான் அதெல்லாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதற்கு பின்னால் அந்த உண்மையை தேடி ஓராண்டு காலங்கள் நான் பயணப்பட்டு தான் சின்ன சின்ன உண்மைகளை நான் புரிந்து கொண்டேன். அதற்கு பின்னால் தான் நான் ஜெயின் கமிஷனில் போய் கொடுத்தேன். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அந்த சம்பவம் நடந்த உடனே இந்த உலகத்தில் யாருமே இந்த கைதாயிருக்கிறவங்களாம் நிரபராதின்னு சொல்லலை, புலிகளுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லலை. முதல் மனிதன் நான் தான், மறக்கவே மாட்டேன். தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஆறாம் தேதி கோயம்புத்தூரில் ஒரு பொதுக்கூட்டம், rajiv gandhi மரணம் மறைக்கப்பட்ட உண்மைகள் அப்படின்னு தலைப்பு போட்டு அவர் இறந்தபோது எடுத்த படம், சிறப்புரை trichy velusamy, இதை தவிர ஒன்றுமே இருக்காது போட்டோம். அது ஒரு பெரிய பரபரப்பை உருவாக்குச்சு. அதில் நான் வந்து ரெண்டரை மணி நேரம் பேசின அந்த கொலையை பற்றி மட்டும்.
மீனம்பாக்கம் விமான நிலையத்தில் ராஜீவ் இறங்குறாரு. இறங்கி கொஞ்சம் ஏதோ டீ சாப்பிட்டுட்டு ஸ்ரீபெரும்புதூருக்கு போகணும் அந்த இடத்துக்கு. ராமபுரம் எம்ஜிஆர் தோட்டம் இருக்கே, அந்த இடத்துல அந்த கான்வாய் நிறுத்தப்படுகிற யாரோ ரெண்டு பேரும் ஏறுறாங்க. அந்த கான்வாய், ராஜீவ் கான்வாய்ங்கிறது பத்து பதினஞ்சு கார்கள் போகலாம், அரசு பாதுகாப்போடு போகிற கார். கான்வாய் போகும்போது ரெண்டு பேர் ஏறுறதுக்கு யாராவது யார் அனுமதி கொடுத்தாங்க நிப்பாட்டுறதுக்கு? அதில் யார் யாருனாங்க அதை விசாரிச்சாங்களா?
ஆனால் ஏறினது உண்மை.
ஆமாம். அந்த துயர சம்பவம் நடந்த கூட்டத்தை நோக்கி கார் போகுது. அகில இந்திய congress கமிட்டி பொதுச் செயலாளர் மூப்பனார், தமிழ்நாடு congress கமிட்டி தலைவர் வாழப்பாடி ராமமூர்த்தி, நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெயந்தி நடராஜன் இருக்கிறாங்க. இவங்க நிற்கிற இடத்துல சிவராஜனுக்கும் தனுவும் நிற்கிறாங்க. யார் பாஸ் கொடுத்தது? நீங்கள் காங்கிரஸ்காரன் தானே பாஸ் கொடுத்துருக்கணும். அதை விசாரிச்சிங்களா? நான் போக முடியுமா? நீங்கள் போயிட முடியுமா? சரி, பவர்ஃபுல்லாக ஆளுக்கு தான்.
புரோட்டோகால்
அந்த இடத்துல மூப்பனார், வாழப்பாடி ராமமூர்த்தி, ஜெயந்தி நடராஜன் தான் நிற்க முடியும். இல்லை congress கட்சியிலே ஒரு மாவட்டத்தில் போய் நிற்க முடியுமா? அதுக்கு யார் பாஸ் கொடுத்தது? அதை விசாரிச்சாங்களா? சரி, விட்டுருங்க. ராஜீவ் படுகொலை நடந்து போச்சு.
ராஜீவ் படுகொலை நடந்த போதுமே சுப்பிரமணிய சாமி என்ன ஃபோன் பண்ணுறாரு திருச்சி வேலுசாமிக்கு? என்ன வேலுசாமி சாகடிச்சிட்டாங்களா ராஜீவ்காந்தியை? அந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி அவர்கிட்ட ஃபோனில் கேட்குறாரு.
அப்படியா?
ஆமாம், அதை விசாரிச்சு எப்படி எந்த அடிப்படையில் வேலுசாமிக்கு சுப்பிரமணிய சாமி ஃபோன் பண்ணார்? சரி வாங்க. சரி, இந்த கூட்டம் நடப்பதற்கு முன் ஸ்ரீபெரும்புதூருக்கு rajiv gandhi தேர்தல் பிரச்சார கூட்டம் நடப்பதற்கு முன் அகில இந்திய congress கமிட்டி பொதுச் செயலாளர் மூப்பனார் வாழப்பாடி ராமமூர்த்தி, தேர்தல் பிரச்சார கூட்டங்களுக்கு பொறுப்பாளராக இருந்த அகில இந்திய congress கமிட்டி பொதுச் செயலாளர் மார்கரெட் ஆல்வா, பிற்காலத்தில் கவர்னர், மத்திய மந்திரிலாம் இருந்தாங்க. அவங்ககிட்ட இங்கே இந்த கூட்டம் பாதுகாப்பான இடத்துல நடத்துங்க, வேறு இடத்துக்கு மாற்றணும் அப்படின்னு ரெண்டு பேருமே கேட்குறாங்க. மூப்பனார் ஒரு முக்கியமான முகம் congress, வாழப்பாடி ராமமூர்த்தி உங்களுக்கு தெரியும். இவங்க ரெண்டு பேருமே இந்த சொ சொந்த மாநில பிரச்சனை போது ஏன் மார்க்கெட் ஆல்வா ஏற்றுக்கிடாம கோஹெட் அங்கே தான் நடக்கும், வேறு இடம் மாற்ற முடியாது ஏன் சொல்லணும்?
யார் சொன்னது?
மார்கரெட் ஆல்வா அவங்க ஒரு பொதுச் செயலாளர் congress கமிட்டி, அவர் மத்திய மந்திரி இந்திராவுக்கு நெருக்கம், ராஜீவுக்கு நெருக்கம், பின்னாடி ராஜஸ்தான் கவர்னரானாங்க கர்நாடகத்துக்காரங்க.
ம்
மார்கரெட் ஆல்வா முக்கியமான தலைவி அவங்க. அதை விசாரிச்சிங்களா? அப்பனால் இதில் இவ்வளவு குழப்பங்களை வச்சுட்டு விடுதலை புலி தான் காரணம்னா என்ன அர்த்தம் இருக்குது? நான் பிரபாகரனுடன் அப்போ அங்கே போயிட்டார், நாட்டுக்கு போயிட்டார், சண்டை போட்டிருக்கேன் தம்பி. எப்படா சர்வதேச பத்திரிகையாளர்கள் சந்திப்பு முடிஞ்சது சொன்னோடனே ஒரு நோட்டு அனுப்புனேன். நீங்கள் வந்து துன்பியல் சம்பவம்னு சொன்னீங்க, நீங்களும் பாலசிங்கமும், ஆனால் இதுக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னு நீங்கள் சொல்லியிருக்கணும். அது எனக்கு வருத்தமான விஷயங்கள், நீங்கள் அதை சொல்லியிருக்கணும் அன்னு நான் என்னுடைய ப்ரொட்டஸ்ட் நோட்டே நான் அவங்களுக்கு அந்த கட்டத்தில் நான் சொல்ல சொன்னேன்.
ஆனால் நம்மளுக்கே இங்கே சந்தேகம் வருது இல்லை சார், இவ்வளோ பெரிய ப்ரெஸ் மீட்னா சொல்லியிருக்கலாம்
நம்ம இவ் இவ்வ இவ்வளவு விஷயங்களையும் உள்ளடக்கிய சந்தேகங்களை வந்து அந்த முடிச்சு அவுக்கப்படணும் இல்லையா?
சார். நீங்கள் சொல்கிறபடி கிளைம் பார்த்தீங்கன்னா தமிழீழ விடுதலை புலிகள் இந்த படுகொலை செய்யலை, அப்போ வேற யார் வேற யார் பண்ணியிருப்பா?
செய்யலைன்னு தான் என் கருத்து. அதை விசாரிக்கணும்.
எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன்ஸாக இருந்துச்சுல ஒன்று ஒன்றுமே. ஓகே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம் எல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தாங்க. எல்லா வழக்குகளும் நூறு சதவிகிதம் முழுமையாக தீர்க்கப்படுவதில்லை அப்படின்றது இந்த வழக்கு மூலமா தெளிவாக புலப்படுது நம்மளுக்கு. என்னதான் நீதிமன்றம் தீர்ப்பே கொடுத்திருந்தாலும் ஏதாவது ஒரு சின்ன உண்மை கடைசி வரைக்கும் வெளியே வராமே இருந்துரும். இது பொதுவாக நம்ம பார்ப்போம். அதே போல இந்த வழக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு சின்ன உண்மைலாம் கிடையாது. இந்த வழக்கே மர்மம் தான். யார் இவர் அசாசினேட் பண்ணாங்க அப்படின்றது இப்போ வரைக்கும் கேள்விக்குறியான விஷயமா இருந்துகிட்டு இருக்கு. இவர் எப்படி இறந்தாரு, இதுக்கு பிளான் போட்டு கொடுத்தது யாரு, இது போல பல விஷயங்கள் இப்போ வரைக்கும் மண்டையை போட்டு பிச்சுக்கிற மாதிரி தான் இருந்துகிட்டு இருக்கு. ஸோ இது வரைக்கும் அவிழாத மர்ம முடிச்சுகள் நிறைய கொண்ட வழக்காக தான் இந்த வழக்கை இப்போ வரைக்கும் பார்க்க முடியுது. என்னதான் இந்த ஆறு பேர் எஞ்சியிருந்த ஆறு பேர் விடுதலை ஆகி இருந்தாலும் இந்த வழக்குல இன்னும் உண்மையான மர்ம முடிச்சுகள் அவிழ்க்கப்படலைங்க. இதை அடிச்சு சொல்லலாம். இது சில காலங்களில் அவிழ்க்கப்படுமான்னு கேட்டீங்கன்னா அதுக்கு பதில் ரொம்ப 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 கஷ்டம். ஏன்னா சர்வதேச அரசியல் தலையீடு உள்ள இருக்கிறதாவும் ஒரு பேச்சு அடிபட்டுக்கிட்டு இருக்கு. இந்த முந்தைய தொகுப்புல எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க நீங்களே. ஸோ அதுக்கு தான் சொல்றேன், மர்ம முடிச்சுகளோட உச்சகட்டமாக தான் இந்த வழக்கை நம்ம கடைசி வரைக்கும் பார்த்துக்கிட்டே இருக்க போறோம். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.